பிரியமானவர்களே, இன்று உங்களை பார்ப்பது பெரிய சந்தோஷம். என் சகோதரர், அதாவது என் தங்கையின் கணவராகிய டேனியல் இன்று அவங்க பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. I wish Daniel a great happy birthday. சந்தோஷமான பிறந்த நாளாக இருக்கும்படி நீங்களும் கூட சேர்ந்து அவருக்கு ஜெபம் பண்ணி வாழ்த்துங்க. அவர்கள் எவ்வளோ பேரை மகிழ்வித்து பாடல்களை உருவாக்கி தயாரித்து வெளியிட்டு வருகிறாங்க. ஸோ நிச்சயமாக ஆண்டவர் அந்த ஆனந்தத்தை அவங்க வாழ்விலையும் கொண்டு வரும்படி நீங்கள் ஜெபம் பண்ணிக்கோங்க. இன்று ஆண்டவர் நமக்கும் ஒரு சிறந்த ஒரு பரிசை கொடுக்கிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது நான்காம் வசனத்தை வாசிக்கும் பொழுது பார்க்கிறோம், சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் ஆண்டவர் அலங்கரிப்பார். ஆம் பிரியமானவர்களே, நம்ம இதை ஆங்கில வேதாகமத்தில் பார்க்கும்பொழுது சாந்த குணமுள்ளவர்களை ஆண்டவர் வெற்றியினால் அவர்களை முடிசூட்டுகிறார், வெற்றியின் கிரீடத்தை அவர்களுக்கு வைக்கிறார் என்று போட்டிருக்கு. சாந்த குணமுள்ளவர்களை ஆண்டவருக்கு அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ அவருக்கு பிரியம். இந்த சாந்த குணம், தாழ்மையின் குணம் சூழ்நிலைகளில் நமக்கு ஏற்பட்ட மாதிரி நடக்கலைனாலும், இல்லை நம்மை உறுத்தும்படி நமக்கு பிரச்சனை வரும்பொழுதும் நம்மை சாந்தத்தில் காத்துக்கொள்கிறதோ, இல்லை மற்றவங்க இரிட்டேட் பண்ணாலோ நம்மை பதில் வார்த்தை செலுத்தாமல் நம்ம நாவடக்கத்தை வைத்து நம்ம ஆக்ஷன்ஸில் நம்மை அடக்கி கொள்ளும் பொழுது, இல்லை மறு பதில் சொல்லாமல் நம்ம நம்மை காத்து கொள்ளும் பொழுது, தாழ்மையாய் அந்த காரியத்திலையும் ஆண்டவர் இந்த காரியத்தில் செயல்படட்டும், ஆண்டவர் எனக்காக நீதி செய்யட்டும், நியாயம் செய்யட்டும் என்று சொல்லி நம்மை பரிசுத்தத்திலே தொடர்ந்து காத்து கொள்ளும் பொழுது ஆண்டவருக்கு அது மிக பிரியம். ஆண்டவர் அந்த கிருபையை நமக்கும் கொடுப்பார் என்று ஜெபம் பண்ணுவோம். அதை அப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் ரட்சிப்பினால் அலங்கரிக்கிறார். அவர் வெற்றியின் கிரீடத்தை அப்படிப்பட்டவர்கள் மீது வைக்கிறார். நானும் ஒரு ஊரிற்கு ஊழியம் செய்ய ஏர்போர்ட்டில் நான் போயிட்டுருக்கும் பொழுது அங்கே ஒரு செக்யூரிட்டி வழியாக நான் எங்கள் பர்சனல் பேக்கு மற்றும் பாக்கெட்டில் வச்சுருக்கிற காரியத்தெல்லாம் தனியாக கழட்டி வச்சு ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு லைனில் கூட்டிகிட்டு போனேன். அப்போது என்னோடய பொருட்களை எல்லாம் ஒரு ஸ்கேன் பண்ணுற பெல்ட்டில் போட்டுட்டு நான் நின்று பார்த்துட்ருக்கும்பொழுது ஒருத்தர் அவருடைய பொருட்கள்லாம் போட முயற்சி செய்கிறாரு. ஆனால் எத்தனையோ பேர் அவருக்கு பின்னாடி உள்ளவங்கெல்லாம் அவருக்கு முந்திக்கிட்டு வந்து இடிச்சுக்கிட்டு அவங்க திங்ஸ் எல்லாம் முன்னாடி ட்ரேயில் வச்சு அந்த பெல்ட்டில் வச்சு தள்ள ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவர் திங்ஸை வைக்கவே முடியல. நான் என்ன தான் செய்கிறாரு, கோவமாக ஏதாவது திட்டுவாரோ, நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன், என்ன பண்ணுறீங்க எல்லாரும் அப்படின்ட்டு அவர் எதிர்த்து பேசுவாரா என்று நான் பார்க்கும்பொழுது அவர் பாட்டுக்கு பொறுமையாக நின்றுட்டுருக்கிறார். இவங்க பண்ணுறதெல்லாம் அலோவ் பண்ணிக்கிட்டு பொறுமையாக அப்படியே காத்துட்டு இருந்தார். அப்போ தான் அந்த செக்யூரிட்டி கார்டு இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அப்சர்வ் பண்ணிட்டு வந்தார். வந்து எல்லாரோடைய ட்ரேயும் அப்படியே நிறுத்தினார். இவருடைய ட்ரேயை முன்னாடி வச்சு லைனுக்கு முன்னாடி போய் நிறுத்தினார். எல்லாரும் பண்ணிகிட்ருக்கிற அந்த அட்டூழியத்தை அவர் அப்படியே நிறுத்தி இவருக்கு வர வேண்டிய அந்த டேர்னில் அவர் கொண்டு போய் நிறுத்தி இன்னும் முன்னாடி கூட அவர் கொண்டு போய் நிறுத்தி விட்டார். ஆமாம், நமக்கும் அப்படி ஒரு ஒருத்தர் செக்யூரிட்டி கொடுக்கும்படி, நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கும்படி ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். நம் வாழ்க்கையில் எதுவும் ஆசீர்வாதத்தில் பின்தங்கி இராதபடி, நன்மையில் பின்தங்கி இராதபடி ஆண்டவர் நம்ம பொறுமையை பார்த்து, சாந்த குணத்தை பார்த்து அவர் நம்மை கனம் பண்ணி முன்னாடி கொண்டு போய் நிறுத்துவது அவரோட வேலை. பிரியமானவர்களே, அந்த பலனை ஆண்டவர் நமக்கு தருவார். சாந்த குணம் உள்ளவர்களை ஆண்டவர் ரட்சிப்பினால் அலங்கரிக்கிறார். அவரே அவர்களுக்கு ரட்சிப்பு வாழ்க்கையில கொண்டு வருகிறார். பிரச்சனை மத்தியில ரட்சிப்பு கொண்டு வருகிறார். இப்படி நமக்கு எதிராக நடக்கும் சூழ்நிலைகள்ல அவர் நம்மை கனம் பண்ணி நமக்கு வர வேண்டிய வெற்றியை கொடுக்கிறார், வர வேண்டிய கனத்தை கொடுக்கிறார், வர வேண்டிய இடத்தை கொடுக்கிறார், நமக்கு நீதி நியாயம் செய்கிறார். பிரியமானவர்களே, ஸோ ஒன்றும் இழந்து போக மாட்டீங்க. ஆண்டவருக்குள்ள நீங்கள் உங்களை காத்திருக்கும்படி அடங்கி இருங்கள். ஆண்டவர் உங்களை அபரிவிதமாய் உயர்த்துவார். இப்பொழுது அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஆண்டவரே, உம் பிள்ளைகள் உமக்காய் காத்திருக்கிறதை நீர் பார்க்கிறீர். பிரச்சனையின் மத்தியிலையும் சுவாமி தன்னைத்தான் உமக்குள் ஜெபித்து ஜெபித்து உம்முடைய அற்புத கரத்திற்கு காத்திருக்கிறார்களே ஆண்டவரே. வீட்டில் ஏளனமாக அவளை பற்றி பேசினாலோ ஆண்டவரே, தப்பு தப்பாக அவளை பற்றி திட்டி திட்டி பேசினாலும் சுவாமி, காரணமே இல்லாமல் திட்டினாலும் சுவாமி ஆண்டவரே, அவர்கள் பிள்ளைகளோ சரி, கணவரோ சரி, மாமியாரோ சரி ஆண்டவரே, அவர்கள் மனைவியாக இருந்தாலும் சரி ஆண்டவரே, அவளை புண்படுத்துமாறு செயல்கள் செய்தாலும் சகித்து கொண்டு உம்முடைய விடுதலைக்கும் ஆண்டவரே உம்முடைய நீதி நியாயம் செய்யும் கரத்திற்கு காத்திருக்கிறார்களே சுவாமி, அவளுக்கு வந்து கனம் பண்ணும் அப்பா. வாழ்வில் இழந்ததையெல்லாம் நீ இரட்டிப்பான மடங்கில் திருப்பி தருவேன் என்று வாக்குத்தத்த பாடலில் பாட வைத்தீர். அந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் மீது வையும் சுவாமி. கனத்தை நீர் அவளுக்கு கொண்டு வாரும் ராஜா. இழந்ததை நீ இரட்டிப்பான மடங்கில் சேர்த்தருளும் சுவாமி. அப்படி ஆச்சரியமான காரியங்களை அவர்களுக்காக நீரே செய்யும், ரட்சிப்பை கொண்டு வாரோம் சுவாமி. ஆண்டவரே, வெற்றியின் கிரீடத்தை அவளுக்கு வந்து எல்லார் முன்னாடியும் சூட்டித்தாரோம், சூட்டி மகிழும் இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you.